ஆத்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடவுள் நமக்கு ஒரு நன்மையோ தீமையோ தருகிறது என்றால் அந்த நன்மை தீமையை நம்மால் எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே இறைவன் தருவான் என்பதை உணர்த்தும் மிக அற்புதமான சனாதன தர்மம் உணர்த்தும் கதைதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு துறவி ஒரு பரந்து விரிந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய ஆழ்ந்த தவத்தைக் கண்டு மகிழ்ந்து இறைவன் அடிக்கடி அவருக்கு காட்சி தருவதும் அவருடன் பேசுவதும் ஒரு நிகழ்ச்சியாகவே நிகழ்வாகவே நடந்து கொண்டிருந்தது. இறைவன் அவருக்கு அவ்வப்போது காட்சி தருவது உண்டு என்பதால் முனிவரின் புண்ணியத்தில் இறைவனை காண வாய்ப்பு கிடைத்ததில் அந்த மரமும் மிகவும் சந்தோஷத்துடன் இருந்தது. ஆனால் அதன் மனதில் எப்போதுமே ஒரு வருத்தம் குடிகொண்டிருந்தது. தான் இவ்வளவு பெரிய மரமாக இருக்கிறோம், பருவ காலங்களெல்லாம் கொத்து கொத்தாக மலர்கள் மலர்கின்றன. ஆனால் என்ன கொடுமை, அந்த மலர்கள் எல்லாம் மிக குறைவானவை மட்டும் பிஞ்சு விட்டு காய்த்து பழங்களாகின்றன என்பதே ஒரு பெரும் குறையாக அந்த மரத்திற்கு இருந்தது. அதை நினைத்து அது அடிக்கடி வருத்தப்பட்டு கொண்டே இருந்தது. அவ்வளவு பூக்களும் காயாகி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்ற நினைப்பு அதை வருத்தத்தின் ஆழ்கடலுக்குள் தள்ளிக்கொண்டே இருந்தது. பரந்து விரிந்த குடைபோல் தனக்கு நிழல் தரும் அந்த மரத்தை ஒரு நாள் கூட நிமிர்ந்து பார்த்ததே இல்லை அந்த துறவி. ஆனால் இன்று அந்த மரம் வருத்தப்பட்டு ஏதோ முனகுவது போன்ற ஒரு சப்தம் கேட்டு மரத்தை நிமிர்ந்து பார்த்தார் துறவி. அந்த மரத்தை பார்த்து, ஏன் வருத்தப்படுகிறாய் மகளே என ஆதரவோடும் அன்போடும் கேட்டார் அந்த துறவி. முனிவரே, இறைவனை அழைத்து நேரடியாக பேசும் வல்லமை பெற்றவர் தாங்கள். எப்போதும் இறைவனுடன் உரையாடவும் செய்கிறீர்கள். இறைவனிடம் நீங்கள் தங்களுக்காக எதுவுமே கேட்டதில்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் உங்களிடம் ஒரு கோரிக்கை, எனக்காக தாங்கள் ஒன்று கேட்பீர்களா என்று மரம் மிகவும் வேண்டுதலோடு கேட்டது. துறவியோ புன்னகை பூக்க மரம் என்ன சொல்ல வருகிறது என்பதை கேட்க ஆவலாக காத்திருந்தார். மரமும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு தொடர்ந்து பேசவும் தொடங்கியது. பாருங்கள் முனிவரே, என் மரத்தில் நிறைய பூக்கள் ஆண்டுதோறும் பூக்கின்றன. ஆனால் எல்லா பூக்களும் கனியாவதே இல்லை. மிக மிக குறைவான பூக்களே காயாகி கனியாகின்றன. ஆனால் எதிரே உள்ள மரத்தை மட்டும் பாருங்களேன், மரம் முழுவதுமே காய்களாக மாறி எவ்வளவு அழகாக காட்சியளிக்கிறது. நானும் அதேபோல் காய்த்து பழுத்து குலுங்க வேண்டும், எல்லோரும் என்னை பொறாமையோடு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதனால் நீங்கள் இனி இறைவனிடம் பேசும்போது எனது இந்த வேண்டுதலை சொல்லி எனக்கு அதுபோன்று காய்த்து குலுங்கும் வாய்ப்பை வாங்கி தருவீர்களா என்று ஏக்கத்தோடும் மிக வருத்தத்தோடும் கேட்டது துறவியிடம். மகளே, இவ்வளவு சிறிய விஷயத்துக்கா கலங்குகிறாய்? நாளெல்லாம் எனக்கு நிழல் தரும் உனக்கு நானே உனக்கு உதவுகிறேன் என்று கூறியவாறு கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து ஜெபித்து அந்த மரத்தின் மீது தெளித்தார். நாட்கள் நகர்ந்தன. பருவகாலமும் வந்தது. மரத்தின் கிளைகளிலெல்லாம் கொத்து கொத்தாக மலர்கள் மலர்ந்தன. மரத்தின் வேண்டுதல் படி மலர்ந்த மலர்களில் அனைத்துமே உதிராமல் பிஞ்சுகளாக மாறி போயிருந்தது. மரத்திற்கோ மிகப்பெரிய மகிழ்ச்சி. மரத்திற்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இனி பிஞ்சுகள் பெரிதாகி மரம் முழுவதும் காய்கனிகளாக தொங்கும். அது பார்ப்பதற்கே மிகவும் அழகாகவே இருக்கும். அதை பார்த்து அனைவரும் பொறாமைப்படுவார்கள். பறவைகளெல்லாம் என்னை தேடி வரும். மனி மனிதர்கள் அனைவரும் பசி தீர்க்க என்னை நாடுவார்கள். அதை பார்த்து அனைவரும், இங்கிருக்கும் அனைத்து மரங்கள் உட்பட எல்லோரும் பொறாமைப்படுவார்கள் என்று மகிழ்ச்சியோடு தன்னைத்தானே ஆனந்தமாக இருந்தது. அந்த நாளுக்காகவும் காத்திருந்தது மரம். பிஞ்சுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய காய்களாக மாற துவங்கியது. காய்கள் பெரிதாக பெரிதாக மரத்தால் காய்கறிகளின் பாரத்தை தாங்க முடியாமல் திணறத் துவங்கியது. தனது கிளைகளிலெல்லாம் வலியும் ஆரம்பமானது. மழை பெய்த போது சொல்லவே வேண்டாம், மிகவும் கனமாகி போய் தவித்தது மரம். மறுபடியும் மரத்தின் முனகல் சப்தம் கேட்டு முனிவர் அண்ணாந்து மரத்தை பார்த்து, என்ன வாயிற்று மகளே என்று வாஞ்சையோடு கேட்டார். மரமும் மிகுந்த வருத்தத்துடனும் சிரமத்துடனும் பேசத் துவங்கியது. சுவாமி, அனைத்து பூக்களும் பிஞ்சுகளாகி காய்களாக மாற துவங்கும் போதே என்னால் சுமையை தாங்க முடியவில்லையே. இந்த காய்களெல்லாம் மிகவும் பெரிதாகி பழுக்கும் போது எனக்கு என்ன நிலைமை வரும்? என்னால் எப்படி தாங்க முடியும்? எனக்கு முன்பிருந்த நிலையே போதும் என்று தோன்றுகிறது. எனக்கு முன்பு இருந்தது போல் என்னால் சுமக்க முடிந்த அளவு மட்டும் போதும் என்றே நினைக்கிறேன். எனவே அதற்கு ஏதாவது தங்களால் உதவ முடியுமா என்று மரம் மிகவும் வருத்தத்தோடும் கெஞ்சலோடும் கேட்டது துறவியிடம். அதை கேட்டு முனிவர் சிரித்துக்கொண்டே, மகளே, உனக்கு இதை உணர்த்தவே நான் உனக்கு உதவியது போல புரிய வைத்தேன். சிலருக்கு சொல்லும் போதே புரிந்து விடுகிறது, சிலருக்கு அனுபவங்களால் தான் புரிய முடிகிறது. இதுதான் வேடிக்கை. எப்போதும் அடுத்தவர்களை பார்த்து நம்மை எடை போடுவதை விட நம்மால் என்ன செய்ய முடியும், நமக்கென்ன தகுதி இருக்கிறது, இறைவன் நமக்கு வேண்டியதை தந்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை உணர்வதே சிறப்பு. நீ இப்போது புரிந்து கொண்டாயல்லவா என்று கூறிவிட்டு மறுபடியும் கமண்டலத்தில் இருந்து நீரை எடுத்து ஜெபித்து மரத்தின் மீதே தெளித்தார். உடனே என்ன ஆச்சரியம், அந்த மரத்தால் தாங்கும் அளவு சக்தியுள்ள காய்கள் மட்டும் மரத்தில் இருந்துவிட்டு மற்ற காய்கள் அனைத்தும் பொலபலவென கீழே உதிர்ந்து விட்டன. மரத்தின் கிளையில் உள்ள சுமைகள் வெகுவாக குறைந்தது. மரமும் மிகவும் சந்தோஷ கூத்தாடியது. காற்றில் தனது கிளைகளை அசைத்து தனது ஆனந்தத்தை வெளிப்படுத்தியது. முனிவருக்கு நன்றி கூறியது. துறவியே, தாங்கள் கூறியதுதான் சரி. அவரவர்களுக்கு இயன்றதைத்தான் இறைவன் அருள்கிறான் என்பதை நான் இப்போது புரிந்து கொண்டேன் என்று மகிழ்ச்சியோடு முனிவரை தன் கிளைகளை தாழ்த்தி வணங்கி நின்றது. இது மரத்திற்கான கதை அல்ல, மனிதனுக்கான கதை. இறைவன் அவரவர்களின் தகுதிக்கேற்பவே அருள்கிறார். அவருக்கு தெரியும் நம்மால் எவ்வளவு கஷ்டங்களை தாங்க முடியும் என்று. அதை கவலையாக கடந்து போவதும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதும் எதையும் சமமாக எதிர்கொள்வதும் நம்மிடமேதான் இருக்கிறது. அதற்கான வாய்ப்பையும் இறைவன் நமக்கு அருள்கிறான். இயற்கையை மாற்ற முயல்வது என்பது இயலாது. நமக்கு அளந்ததை இறைவன் எப்போதும் மாற்றப் போவதில்லை. நமக்கு தர வேண்டியதை தந்து கொண்டுதான் இருப்பான். அனைத்தையும் இறைவன் தெரிந்தே தீர்மானிக்கிறான் என்பதையும் நாம் உணர்ந்தால் வாழ்வின் எந்த சூழலையும் எதிர்கொள்ளலாம். வாழ்க்கை வசந்தமாகவும் மாறிவிடும். இன்னொரு கதையோடு மீண்டும் Shathriya Dharmaவில் சந்திப்போம்.